ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறாரு. ஏற்கனவே நீங்க வேலை தொழில்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வருமானம் தொடர்ந்து வந்து. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல மாத முற்பாதியில செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான சைன் தான் அது. இருந்தாலும் மாத பிற்பாதியில பத்தாம் இடத்துல நுழையாத ஒரு மாற்றத்தையோ முயற்சியோ ஏற்படுத்தும் போது அது பெருசா பலன் அளிக்காது. அதாவது எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்குன்னும் போது உங்க ரிலேஷன்ஷிப்பை பத்தி மத்தவங்க கிட்ட யார்கிட்டயும் எதுவும் வெளிப்படுத்திக்க வேணாம். ஆஹ் அவங்கள பத்தி யார்கிட்டயாவது தேர்ட் பர்சன் கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கும் போது அதனால ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா அதுல ஈடுபடலாம். இது உங்களுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டமா தான் இருக்கு. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா மோஸ்ட்லி நைட் டிராவல் அவாய்ட் பண்ணிடுங்க. அவுட் சைட் ஃபுட்டை நீங்க அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்துல நீங்க ஜங்க். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ராசி பலன்களை தொடர்ந்து கவனித்து வந்து உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தனிப்பட்ட முறையில தெரிவிக்கிறீங்க. அதற்காக மிகவும் நன்றி. உங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. மகர ராசியினருக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது மகர ராசியின் ராசிநாதன் சனி, இவரே தான் ரெண்டாம் அதிபதிக்கும் ராசிநாதன். ஆக ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறாரு. ஏற்கனவே நீங்க வேலை தொழில்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வருமானம் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். வேலை தொழில பெருசா எந்த சிக்கலும் இருக்காது. இருந்தாலும் புதுசா ஏதாவது வேலையை மாத்தணும், தொழிலை மாத்தணும்னா இது சரியான காலகட்டம் கிடையாது. ஏன்னா உங்க ராசிநாதன் வக்ரகதியில இருக்குன்னும் போது நீங்க எந்த ஒரு புது முயற்சிகளும் எடுக்க வேணாம். அடுத்ததா உங்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு. குரு வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இல்லை. அதே நேரத்துல உங்களுக்கு சின்ன சின்ன வம்பு வழக்குகளை ஏற்படுத்தியும் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் இடத்துல மாத முற்பாதியில சூரியன் கேது இணைவு. அதனால நீங்க உங்க வேலை தொழில கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி உங்க அப்பா மீது அதிக அக்கறை எடுத்துக்கணும். தேவையில்லாத ஒரு தொந்தரவோ தேவையில்லாத ஒரு மனசஞ்சலமோ உங்க அப்பா மூலமா ஏதாவது வரலாம். அதே மாதிரி உங்க அப்பாக்கு ஹெல்த் கேரும் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. உங்க அப்பாவுக்கும் சரி உங்களுக்கும் சரி உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல மாத முற்பாதியில செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான சைன் தான் அது. இருந்தாலும் மாத பிற்பாதியில பத்தாம் இடத்துல நுழையிறாரு. பத்தாம் இடத்துல செவ்வாய் நுழைந்தாலும் அங்கு குரு பார்வை இருக்கணும் போது அது என்னன்னு தொடர்ந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அடுத்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருப்பது உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லை. இது உங்களுக்கு குடும்ப விஷயத்துல கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால மகர ராசியினர் குடும்ப விஷயத்தை வெளியே சொல்லிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, திடீர்னு ஏதோ விபத்து ஏற்பட்டுச்சு, திடீர்னு அதிர்ஷ்டம் உண்டாச்சு, அந்த மாதிரி திடீர்னு எது ஏற்பட்டாலும் சரி அதையும் நீங்க வெளியே சொல்லிக்காம இருக்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்போ வேலை தொழிலுக்கு வந்துடலாம். வேலை தொழில் எப்படி இருக்க போகுதுன்னா, புதுசா நீங்க ஏதாவது வேலை தொழில் எதனா மாற்றம் பண்ணணும்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியா இல்லை. அதே மாதிரி வேலை தொழில்ல பெருசா நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்க வேணாம். இந்த காலகட்டம் நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை அப்படியே நீங்க நிலையா ஏற்படுத்திட்டு போறதுதான் நல்லது. புதுசா நீங்க ஏதாவது ஒரு மாற்றத்தையோ முயற்சியோ ஏற்படுத்தும் போது அது பெருசா பலன் அளிக்காது. அதாவது எட்டாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்குன்னும் போது சிலர் வந்து இது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு கூட சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்க அந்த குரு பார்வை எதுவுமே இல்லைன்னும் போது, ஏன்னா சுக்கிரன் கேதுலயும் குரு பார்வை இல்லை, உங்க ராசி மீதையும் குரு பார்வை இல்லைன்னும் போது இது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா என்பது பெரிய சந்தேகம்தான், பெரிய கேள்விதான் அது. அதனால அந்த மாதிரி குருட்டு அதிர்ஷ்டம் வந்துடும், திடீர் திடீர் அதிர்ஷ்டம் வந்துடும், லாட்ரி விழுந்துரும் அப்படின்னு எந்த ஒரு மன கண்ணோட்டத்தையும் நீங்க வந்து வளர்த்துக்காதீங்க. ஆஹ் இது உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை தொழில் செய்யற இடத்துலயும் சரி ரொம்பவே கவனமா இருக்கணும். அங்க என் எதுக்காக சொல்றேன்னா, அதாவது பத்தில் இருக்கும் செவ்வாய் உங்களுக்கு வேலை தொழில ஏதாவது ஒரு பிரச்சனை என்ன வார்த்தையையும் கோபத்தையும் அதிகமா வெளிப்படுத்தி விடும். அதனால உங்களுக்கு வேலை தொழில பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படதான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதி செவ்வாய் மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைவு பெறாரு. அஞ்சும் பத்தும் உங்களுக்கு ஆஹ் அதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைவு பெறாரு. சுக்கிரன் உங்களுக்கு யோகாதிபதி. ஆஹ் உங்களுக்கு யோகாதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது இது உங்களுக்கு நல்ல விஷயம் கிடையாதுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்பவும் பொறுமையா இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க. புதுசா ஏதாவது லவ் செட் ஆகுது, புதுசா ஏதாவது ரிலேஷன்ஷிப் வருதுன்னா அது நீங்க கொஞ்சம் தள்ளி போடுறது பெட்ரு. அதுல நீங்க இப்பவே நீங்க முடிவுகள் எதுவும் எடுக்க வேணாம். முடிவுகளை ஒரு மாதம் இரண்டு மாதத்துக்கு பிடிச்சிருக்குப்பா, அதுக்காக நான் இப்பயே அக்செப்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டா நோ. பொறுமையா இருங்க, ஹோல்ட் ஆன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மந்த்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நெக்ஸ்ட் மந்த்தும் உங்களுக்கு வந்து அது கரெக்டா இருக்கும்னு உங்க மனசுக்கு தோணுச்சுன்னா அப்ப நீங்க அக்செப்ட் பண்றதும் அப்ப நீங்க அதை ப்ரொசீட் பண்றதும் நல்லது. இப்ப பார்த்தோன்னே பிடிச்சிச்சு, இல்ல ஏற்கனவே பிடிச்சிச்சு நான் இப்பவே வெளிப்படுத்துறேன்னா இந்த காலகட்டம் அதற்கான சரியான காலகட்டம் கிடையாது. அதனால நீங்க அதுல பொறுமையா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லேயும் சரி நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். அதனால் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை மினிமலாக வச்சுக்கோங்க, மினிமல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பற்றி மற்றவங்க கிட்ட யார்கிட்டையும் எதுவும் வெளிப்படுத்திக்க வேணாம். அவங்கள பற்றி யார்கிட்டயாவது தேர்ட் பர்சன் கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதோ அதனால் ஏதாவது ஒரு குழப்பமும் ஏற்பட தான் செய்யும். அதனால் உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா, ஸ்டூடெண்ட்ஸை புதுசாக ஏதாவது கற்றுக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே மகர ராசியினர், மகர லக்னத்தினை சேர்ந்தவங்க யாராக இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில், ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் ஆட்சி உச்சம் அடைகிறாரு, அந்த இடத்துல சூரியன் நினைவும் இருக்கும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து படிப்பீங்க. புதுசா ஏதாவது கத்துக்கணும், அது அது படிப்புன்றது இல்லை, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியா கூட இருக்கலாம், இல்லை கலை மற்றும் கலை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபாடா இருக்கலாம். இந்த மாதிரியான செயல்ல நீங்க அதிகமா கவனம் செலுத்துவீங்க. புதுசா ஏதாவது கத்துக்கிறதும் புதுசா ஏதாவதுல ஈடுபாடு செய்யறதும் அது உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும். நீங்க அதுல பொருளாதாரத்துல மட்டும் நீங்க வந்து எதிர்பார்ப்பு வச்சுக்கூடாது. இதனால எனக்கு ஒரு ப்ராஃபிட் வருமா, இதனால எனக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தா கண்டிப்பா அது ஏமாற்றம் தான். மற்றபடி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம படிக்கிறேன், நான் கத்துக்கிறேன், புதுசா ஒரு கலையை கத்துக்கிறேன், ஒரு ஸ்போர்ட்ஸோ இல்லை டான்ஸோ பாட்டோ ஏதோ ஒன்று கத்துக்கிறேன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதுல ஈடுபடலாம். இது உங்களுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டமாக தான் இருக்கு. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா லேர்ன் பண்றதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மணி ஸ்பெண்ட் பண்றதும் அதுக்கு நல்லது தாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு செலவுகள் அதிகமாகவே தான் இருக்கும். உங்களுக்கு அது தேவையில்லாத செலவுகளாகவும் பண பற்றாக்குறை ஏற்படக்கூடிய மாதமாகவும் தான் இது இருக்கு. அதனால பண விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஏற்படக்கூடிய செலவுகளும் உங்களுக்கு பயனுள்ளதா மாத்திக்கோங்க. அது தேவையில்லாத வீண் செலவா ஏற்படுறதை விட உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இல்ல புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கிறதாகவும் இருக்குதுன்னா அது ரொம்பவே பெனிஃபிட் தானே. இப்ப இல்லைனாலும் அது ஃபியூச்சர்ல உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. அதனால அந்த மாதிரி உங்களுடைய பணத்தை எப்படி செலவு பண்ணலான்றத நீங்க பட்ஜெட் போட்டு ஒரு பிளான் போட்டு நீங்க பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆஹ் வேலை விஷயத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல மறைவு பெறாருன்னும் போது அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வக்ர நிலையில இருக்காருன்னும் போது வேலை தொழில கண்டிப்பா ஒரு சின்ன தடங்கல்களாவது உண்டு பண்ணதான் செய்யும். அதெல்லாம் நீங்க பொறுமையா கையாளுறது தான் ரொம்பவே அவசியங்க. நீங்க அந்த இடத்துல நீங்க உங்க கோபத்தை வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு வேலை தொழில் செய்யும் இடத்தில் கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடத்துல உங்களுக்கு யோகாதிபதி கிடையாது செவ்வாய். அவரு அங்க வந்து அமர்றாரு, குரு பார்வை பெறுறாரு. அதனால டக்குன்னு கோபம் வந்துடும். அதனால உங்க பேச்சு இதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி மகர ராசினர் மகர லக்னத்தினர் தன்னுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். சுக்கிரன் கேது எட்டாம் இடத்துல இணைவு பெறும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு இடுப்பு சுத்தி இருக்கிற பகுதிகளில் உடல் ஆ உடல் ஆரோக்கியம் கெடும். அதனால நீங்க உங்க உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துங்க. மோஸ்ட்லி நைட் டிராவல் அவாய்ட் பண்ணிடுங்க. அவுட் சைட் ஃபுட்டை நீங்க அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்துல நீங்க ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ இல்லை பேக்கரி ஐட்டம் சாப்பிடும்போது அது உங்களுக்கு உடல் நிலையில ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால உங்க உடல் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள்.